கதையின் தலைப்பு சகோதர அன்பின் சக்தி.
ஒரு பரபரப்பான நகரத்தில் ஆதி மற்றும் கிஷோர் என்ற இரண்டு சகோதரர்கள் ஒரு வீட்டில் வசித்து வந்தனர். 12 வயதான மூத்த சகோதரர் ஆதிக்கு தனது பிரகாசமான சிவப்பு நிற பட்டத்தை பறக்கவிடுவதில் விருப்பமிருந்தது. ஆனால் 8 வயது கிஷோரை அவர் அதைத் தொட அனுமதித்ததே இல்லை. தொடாதே, கிழித்து விடுவாய் என்று ஆதி அடிக்கடி எச்சரித்தான். தனது விருப்பமான பட்டத்தை தனக்காகவே வைத்துக் கொண்டான். ஒரு குறிப்பாக காற்று வீசும் மாலையில் ஆதி தனது பட்டத்தை உயரமாக பறக்கவிட்டபோது கயிறு திடீரென அறுந்துவிட்டது. பட்டம் சுழன்று கீழே விழுந்து ஒரு உயரமான முட்கள் நிறைந்த மரத்தில் பலமாக மோதி அதன் விளிம்பை கிழித்தது. ஆதி சோகத்துடன் அமர்ந்தான். அவனது இதயம் வருத்தத்தில் கனத்தது. அது போய்விட்டது, எனது சிறந்த பட்டம் என்று அவன் கண்ணீர் மல்க மெதுவாக சொன்னான். தனது சகோதரனின் துயரத்தை பார்த்த கிஷோர் அமைதியாக வீட்டிற்குச் சென்றான். அவனது மனதில் ஒரு யோசனை ஓடியது. அவன் கவனமாகதான் சேமித்து வைத்திருந்த தனது சிறிய பாக்கெட் பணத்தை எடுத்து அருகிலுள்ள கடையிலிருந்து வண்ண காகிதம் மற்றும் பசை வாங்கினான். கிஷோர் மிகுந்த கவனத்துடனும் ஒரு முகத்துடனும் கிழிந்த பட்டத்தை சரிசெய்து ஒவ்வொரு கிழிசலையும் பிரகாசமான காகிதத் துண்டுகளால் ஒட்டினான். இதற்கு அவன் பல மணி நேரம் செலவிட்டான். மறுநாள் காலை தனது சகோதரனின் முகத்தில் ஒரு புன்னகையை வரவழைக்கும் நம்பிக்கையில் புதிதாக சரி செய்யப்பட்ட பட்டத்தை ஆதியின் படுக்கைக்கு அருகில் மெதுவாக வைத்தான். அது உடைந்ததற்கு மன்னிக்கவும், நான் உதவ விரும்பினேன் என்று கிஷோர் ஆதியை பார்த்து மெதுவாகச் சொன்னான். சரியாக சரி செய்யப்பட்ட பட்டத்தை பார்த்த ஆதியின் கண்கள் மென்மையடைந்தன. நீ அதை சரி செய்யவில்லை என்று அவன் ஒரு பெரிய புன்னகையுடன் சொன்னான். நீ அதை இன்னும் சிறப்பாக ஆக்கிவிட்டாய். அவர்கள் சிரித்தார்கள். அவர்கள் கயிற்றை பகிர்ந்து கொண்டார்கள். அந்த தருணத்தின் மகிழ்ச்சியில் அவர்களின் பழைய சண்டைகள் மற்றும் சிறிய சச்சரவுகள் அனைத்தும் முற்றிலும் மறக்கப்பட்டன. எனவே உங்களிடம் உள்ளதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளும்போது நீங்கள் இழப்பதை விட அதிகமாக பெறுகிறீர்கள் என்பதை ஆதியும் கிஷோரும் கற்றுக்கொண்டார்கள்.